ஒரு பெரிய பேங்க்கில் 3 பேர் கொள்ளையடிக்க வராங்க. அவங்க கொள்ளையடிச்சாங்களா இல்லையா, இல்லை பேங்குக்குள்ளே வேறு ஏதாவது களவாணித்தனம் நடந்துச்சா அப்படிங்கிறதான் இந்த கதை. இதால் ஒரு டிடெக்டிவ் அப்படிங்கிறவர் இருக்கார். அவர் இதை எப்படி கண்டுபிடிக்கிறாரு, இல்லை உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரி வாங்க, நம்ம இந்த கதைக்குள்ளே போகலாம். அந்த 3 திருடங்களும் பேங்க்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. இப்போ இந்த பேங்கை கொள்ளையடிக்கணும். நேராக முதல்ல ஒருத்தவன் டேரெக்டாக செக்யூரிட்டி கார்டுக்கிட்ட போகிறான். டேய் செக்யூரிட்டி கார்டு, இங்கே பேங்க் மேனேஜர் ரூம் எங்கடா இருக்குது, அதை மட்டும் கரெக்டாக சொல்லு முதல்ல. அவன் செக்யூரிட்டி கார்டு என்ன பண்ணுவான், அவனே பயத்தில் இருக்கான். பேக்கை பேக்கை முழிச்சுக்கிட்டு இதுதான்ப்பா மேனேஜர் ரூமு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கையை காமிக்க, அந்த அன்னைக்கு மூணாவதா ஒருத்தன் நிற்காம பார்த்துக்கிட்டீங்களா துப்பாக்கி வச்சுக்கிட்டு, அவன் என்ன பண்ணுறான், பேங்க் மேனேஜர் ரூமுக்குள்ளே போகிறான். அந்த 3 பேரில் ஒருத்தன் கேஷியர்கிட்ட போய் அவங்க பேசுகிறான். டேய் கேஷியரு, பணமெல்லாம் எங்கடா இருக்கு, எல்லா பணத்தையும் எடுத்து ஒரு மூட்டையில கட்டுறா, பணம் எல்லாத்தையும் மூட்டையில கட்டுற, இல்லை உன்னை சுட்டுருவோம் பார்த்துக்க. வாங்க அடுத்து இன்னொருத்தர் என்ன பண்றான்னு பார்ப்போமா. ஏ எல்லாருக்கும் ஹேண்ட்ஸ் அப், எல்லாரும் கை தூக்குங்க. ஒழுங்கா ஆடாம அசையாம அப்படியே நிற்கணும், இல்லைன்னா துப்பாக்கியிலேருந்து குண்டு உங்களை எல்லாரையும் அசைச்சிரும் பார்த்துக்கிடுங்க. நாங்கள் கொள்ளையடிச்சிட்டு போகிற வரைக்கும் எல்லாரும் அமைதியாக இருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் நல்லது. நான் ஒரு தடவை தான் சொல்லுவேன், 100 தடவைலாம் சொல்ல மாட்டேன், சரியா? எல்லாரும் ஹேண்ட்ஸ் அப், அப்படியே ஆடாம அசையாம நில்லுங்க. மூணாவதாக இருக்கிறவன் துப்பாக்கி வச்சுக்கிட்டு உள்ளே போகிறான் மேனேஜர் ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே. அவன் உள்ளே போய் கொஞ்ச நேரத்தில் டுமில் டுமில்னு 2 தடவை குண்டு சவுண்டு கேட்குது. இது எல்லாரும் கேட்டு வெளியே சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவனும் வெளியே ஓடிய வாரான். வெளியே வந்த கொஞ்ச நேரத்திலேயே, டேய் ஓடுங்கடா மாப்பிள்ளைங்களா, ஓடுங்கடா சீக்கிரம், இப்படி கத்திக்கிட்டே அவனும் வெளியே ஓடி வாரான். அதில் அவங்க 2 பேர்ல ஒருத்தன் என்னடா நடந்துச்சு உள்ள அப்படின்னு கேட்கறதுக்கு, பொறுங்கடா வெளியே வாங்கடா, நான் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு 3 பேரும் ஒரே ஓட்டமா ஓடிட்டாங்க. அப்போதான் நம்மளுடைய ராஜு டிடெக்டிவ் அப்படிங்கிறவர் என்ட்ரி ஆகுறாரு. பக்கத்தில் தான் இருந்திருக்காரு. அவருக்கு ஃபோன் அடிச்சோன்னா அவர் வழியாக வந்துட்டார். போலீஸ் வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டார். அவர்கிட்ட வந்து டேரெக்டாக வந்து செக்யூரிட்டி கார்ட்டை தான் முதல்ல போய் விசாரிக்க போறாரு. செக்யூரிட்டி கார்டு என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். ராஜேஷ் சார் வணக்கம் சார். 3 திருடங்க வந்திருந்தாங்க சார். அதில் ஒருத்தன் என்னை அடிச்சு போட்டு மயக்க வச்சுட்டு போயிட்டான் சார் உள்ள. இப்படி அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பேங்க் ஸ்டாஃப் ஒருத்தர் வந்து நம்ம டிடெக்டிவ்கிட்ட வந்து பேச வந்துக்கிட்டு இருக்காரு. சார் வணக்கம் சார். வணக்கம் சார். மொத்தம் 3 பேர் 3 திருடங்க இருந்தாங்க சார். அதில் 2 பேர் வெளியே நின்றுக்கிட்டாங்க. ஒருத்தன் மட்டும் உள்ளே போனான். போய் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 துப்பாக்கி குண்டு சத்தம் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அவன் வெளியே வந்தான். வெளியே வந்து ஏதோ கத்துனா. அந்த அன்னைக்கு 3 பேருமே ஓடிட்டாங்க சார். இதுதான் சார் நடந்துச்சு. நடந்ததையெல்லாம் கேட்டுக்கிட்டு இப்போ ராஜு டிடெக்டிவும் மேனேஜர் ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே போகிறாரு. டிடெக்டிவும் மேனேஜர் ரூமுக்குள்ளே வந்து பார்க்குறாரு. பார்த்தா அவர் குண்டடி பாஞ்சு கிடக்கு. இந்த சைடு பார்த்தா லாக்கரு திறந்து கிடக்கு, பணம் எதுவும் இல்லை. மேனேஜரை ஸ்டாப்பு சொன்னதுபடி பார்த்தா ஒருத்தர் தான் சுட்டிருக்காரு, 2 தடவை சுட்டிருக்காரு. ஆனால் மேனேஜர் மேலே ஒரு குண்டடி தான் பாஞ்சிருக்கு. அப்போ 2 தடவை சுட்டிருக்குன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி அவரும் டிடெக்டிவும் கிட்ட போய் யோசிக்க ஆரம்பிக்கிறார். டிடெக்டிவ் ராஜுவுக்கு ஏதோ ஒரு துப்பு கிடச்சிருச்சு. அவர் தீவிரமாக ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கார் அவருடைய லென்ஸை வச்சு.
அதாவது அதில் ஒரு விடை கண்டுபிடிச்சிட்டாரு. இந்த விடையை நானும் கண்டுபிடிச்சிட்டேன். உங்களுக்கு ஏதாவது விடை தெரிஞ்சா கீழே கமெண்ட்ல பண்ணுங்க, சரிங்களா? இப்போ உங்களுக்கு நீங்கள் விடை கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிறத பாருங்க. இப்போ இந்த டைம் ஸ்டார்ட் ஆகுது. அது முடியறதுக்குள்ளே நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? இப்போ உங்கள் டைம் ஸ்டார்ட் ஆகுது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கீங்க. இந்த செவுத்துல 2 புல்லட்டுக்கான ஓட்டை தெரியுது. அதாவது ஒன்று சின்னது, ஒன்று பெருசு. ஸோ ஒரு துப்பாக்கியிலேருந்து பாஞ்ச தோட்டாக்கள் இது கிடையாது, 2 துப்பாக்கியால் சுட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி டிடெக்டிவ் ராஜுவும் கண்டுபிடிச்சிட்டாரு, நீங்கள் கண்டுபிடிச்ச மாதிரியே. ஸோ அவர் யோசிக்கார், அப்பவும் ஆல்ரெடி 2 பேர், ஆனால் பேங்கோட ஸ்டாஃப் சொன்னது என்ன, ஒருத்தன் தான் உள்ளே வந்திருக்கான். அப்போ இந்த ரூமுக்கு, மேனேஜர் ரூமுக்குள்ளேயும் யாரோ ஒருத்தன் ஒரு திருடன் ஒளிஞ்சிருக்கான் அப்படிங்கிறத நம்ம டிடெக்டிவ் ராஜுவும் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. டிடெக்டிவ் ராஜுவும் பார்க்குறாரு. ஸோ இதுக்குள்ளே இன்னொரு திருடன் இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அவரும் கவனித்து பார்க்குறாரு, இன்னொரு பாதையும் இருக்குது. ஆக மேனேஜர் ரூமுக்கு வர்றதுக்கு இன்னொரு பாதையும் இருக்குது அப்படிங்கிறது. அப்போ இன்னொரு திருடன் இந்த வழியாக தான் தப்பிச்சு ஓடி இருக்கணும் அப்படிங்கிறத அவரும் கண்டுபிடிச்சிருந்தாரு.
சார் சார் அந்த 3 திருடங்களை பற்றி எனக்கு ஒரு சின்ன குழு இருக்கு சார். அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம் சார்.
டிடெக்டிவ் ராஜுவும் அதை கேட்டுக்கிறாரு. அது என்ன குழுன்னு சொல்லிட்டு இப்போ இந்த 3 திருடங்கள அது என்னன்னு சொல்லி நீங்கள் பார்த்து கண்டுபிடிக்க முடியுமா? இதோ கண்டுபிடிங்க, இதோ உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம் சார், மேனேஜர் ரூமுக்குள்ளே நுழைஞ்சவன் அந்த சட்டை பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டிஜே அப்படிங்கிற சட்டை சிம்பிள் ஒன்று இருந்துச்சு சார். அதுதான் பார்த்துக்கிட்டிங்கன்னா மெயினான குழு சார். இதை நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
இதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நம்ம டிடெக்டிவ் ராஜு என்ன பண்றாரு, பேங்க்கு சீல் வச்சிருந்தாரு. அதாவது டாப் சீக்ரெட்டா வச்சுட்டு உள்ள இருந்து யாரும் வெளியும் வரக்கூடாது, வெளியில இருந்து யாரும் உள்ளேயும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சீல் பண்ணி வச்சிட்டாரு. அந்த டிஜே காஸ்டியூம்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்மெண்ட் கம்பெனி, அதாவது ட்ரெஸ் மேனுஃபேக்சரிங் பண்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாரு நம்ம ராஜு. இப்போ நேராக எங்கே போக போறாரு? இப்போ அங்கே தான் போக போறார். நம்ம டிடெக்டிவ் ராஜுவும் டிஜே காஸ்டியூம்ஸை கண்டுபிடிச்சி வந்துட்டாரு. வந்து இப்போ அங்கே விசாரிக்கிறாரு. ஹலோ சார், வணக்கம். நான் தான் டிடெக்டிவ் ராஜு. நேற்று இந்த மாதிரி யாராவது வந்து புதுசாக உங்கள்கிட்ட வந்து டிஷர்ட்டோ இந்த மாதிரி துணிமணிகளோ யாராவது காஸ்டியூம்ஸ் நிறைய 3 பேருக்கு உண்டானதை வாங்கிட்டு போனாங்களா?
அதையா சார் நீங்கள் கேட்குறீங்க? அதை காரணம் ஏதாவது தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இன்னைக்கு பேங்கில் கொள்ளையடிச்சிருக்காங்க 3 பேர். அதில் ஒருத்தரில் வந்து பார்த்தீங்கன்னா டிஜே காஸ்டியூம்ஸ்னு சொல்லிட்டு உங்கள் கடை பேரோட ஸ்டீல் வந்து அந்த டிஷர்ட்டில் இருந்தது. அதை வச்சு தான் நாங்கள் வந்து கேட்குறோம், சரிங்களா?
ஓ அப்படியா சார்? சரி சாரி சார், மன்னிச்சுக்கிறேங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், நேற்று ஒருத்தன் வந்து வாங்கிட்டு போனா 3 பேருக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்க்கு அந்த மாதிரி முகமுடி இதெல்லாம் வாங்கிட்டு போனாங்க. இப்போ சினிமா ஷூட்டிங்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனாங்க சார். அது நமக்கு தெரியாது. அது கூட ஒருத்தர் யார் வாங்கிட்டு போனாங்களோ அவங்க வந்து மணி பர்சுங்க விட்டுட்டு போயிட்டார் சார். அந்த மணி பர்ஸ் கூட இங்கே அப்படியே தான் வச்சிருக்கேன் நான். அவங்க கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதோ உங்களுக்கு எடுத்து தரேன் சார். இந்தாங்க சார், இதுதான் சார் அந்த மணி பர்ஸு. இதை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. நான் எதுவும் திறந்து கூட பார்க்கல சார்.
நம்ம டிடெக்டிவ் ராஜுவும் மணி பர்ஸை வாங்கிட்டு வெளியே வராரு. வெளியே வந்து நின்று அதை திறந்து பார்க்குறாப்புல. திறந்து பார்த்தா அதில் ஏதோ ஒரு பில்லு மாதிரி இருக்குது. அதை ஊர்ந்து நல்லா கவனித்து பார்க்குறாரு. உங்களால் இந்த விடையை கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிச்சிங்கன்னா கீழே கமெண்ட்ல பதில் சொல்லுங்கள். நம்ம இப்போ அவர் வந்து கண்டுபிடிக்கிறாரா இல்லையான்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இப்போ டைம் ஸ்டார்ட் ஆகுது, நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான டைம், சரிங்களா? ராஜு அப்படி இப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அந்த கேஃபே பக்கம் வந்துட்டார். கேஃபேக்குள்ளே அவர் என்ட்ரி அடிக்கும்போது,
வாங்க சார் வாங்க, உங்களுக்கு என்ன ஆர்டர் வேணும் சொல்லுங்க, உடனே சூப்பரா ரெடி ஆயிரும் சார்.
மேடம் எனக்கு இந்த பில்லு யாருடையது, அவங்க யார் அப்படி என்ன ஏதுன்னு தெரிய முடியுமா? இந்த தகவலை நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னா வெரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓ, இந்த பில்லா? இந்த பில்லு வந்து பாத்தீங்கன்னா நம்ம குமாருடையது சார். குமார்னு சொல்லிட்டு வருவாப்ல, அவர் தான் இப்போ வர டைம் தான். நீங்க மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷத்துல நீங்க பார்த்துட்டு போயிடலாம் சார். சரி ஓகே, நீங்க வெயிட் பண்ணுங்க, அவர் வந்தாங்கன்னா நீங்க பார்த்துக்கலாம். ஏன் சார், அடுத்த கஸ்டமரை நான் பார்க்க போறேன். ஓகே.
இதெல்லாம் எதிர்பார்க்காத அந்த குமாருங்கிற திருடன் அந்த பக்கம் அந்த ஹோட்டலுக்கு வந்துடுதான். வந்தோடனே டிடெக்டிவும் பார்த்துட்டு ஐயோ மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லி அடிச்சு பிறண்டு ஓட ஆரம்பிக்கும் போது டிடெக்டிவும் அவரை பிடிச்சிக்கிறாரு. குமாரை பிடிச்சதுக்கப்புறம் நம்ம டிடெக்டிவ் அவனை விசாரிக்க ஆரம்பிக்கிறார். எதுக்காக அது மாதிரி கொன்னீங்க, பணத்தை தான் திருடுனீங்க பரவாயில்ல, எதுக்கு ஒரு உயிரை கொன்னீங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறார். அதுக்கு அவன் ஒரு பதிலை சொல்ல ஆரம்பிக்கிறான். சார், நாங்கள் பேங்கை கொள்ளையடிக்க 3 பேரும் போயிருந்தோம் சார். ஆனால் ஆக்சுவலி அன்னைக்கு நடந்ததே வேற. கடைசியில் நாங்கள் பேங்கை கொள்ளையடிக்கவே இல்லை, நாங்கள் பயந்தடிச்சு ஓடிட்டோம் சார். அப்படியா, நீங்கள் எதுவும் கொள்ளையடிக்கல? சரி, அப்படின்னா அப்போ உங்கள் 3 பேரில் யாரோ தான் ஒருத்தர் மேனேஜரை கொன்று இருக்கீங்க. அதுக்கு அவன் சொல்லலாம், ஐயோ இல்லை சார், ஆக்சுவலி நாங்கள் யாருமே கொல்லலை. அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, அன்னைக்கு நடந்ததே வேற. அவர் மேனேஜர் ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே நான் போய் அவர்கிட்ட சாவியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தேன். அவர் எதுவுமே பதில் சொல்லலை. அதே சமயத்தில் அவரை சும்மா மிரட்டுறதுக்காக ஒரு செவுத்துல பார்த்து ஒரு குண்டு பாய்ச்சி நான் சுட்டேன். ஆனால் அதே சமயத்தில் இன்னொரு குண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் மேலே பட்டுடுச்சு. என்னடா இப்படி நடக்குதே, நம்ம சுடலையே அப்படின்னு சொல்லி அங்கங்கன்னு திரும்பி பார்க்குறேன். லாக்கரும் திறந்து கிடக்கு, எதுவுமே இல்லை. அதனால தான் சார் நாங்கள் பயந்து அடித்து நாங்கள் ஓடி வெளியே வந்துட்டோம். நல்லா இருக்கே, நீ உள்ளே போயிருக்க, பணம் கேட்டிருக்க, ஆனால் முன்னாடியே லாக்கர் திறந்துருந்துருக்கு. அப்போ அவர் உயிரோட தான் இருந்திருக்காரு. அப்போ அவருக்கு ஏன் கத்தலை, எதுக்காக அவர் செக்யூரிட்டி கார்டை கூப்பிடல? அப்போ இதில் ஏதோ குளறுபடி இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சரி கண்டுபிடிக்கிறேன். நம்ம டிடெக்டிவ் மறுபடியும் மேனேஜர் ரூமுக்கு வந்து எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்குறாரு. அங்கே அவருடைய கீழே எல்லாம் கைரேகைலாம் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்குறாரு. பார்த்தா அவருடைய கைரேகை தான். அப்படின்னா பேங்க் மேனேஜரை தான் பணத்தை திருடி வேற யாருக்கோ கொடுத்துருக்காரு. இது எல்லாம் கண்டுபிடிச்ச நம்ம டிடெக்டிவ்க்கு அப்போ தான் தோணுது உண்மையிலே என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு. இப்போ வர ஸ்க்ரீனை பார்த்துக்கிடுங்க, இதை என்னென்ன நடந்திருக்கும் நீங்கள் குழுவை கண்டுபிடிக்க முடிஞ்சால் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்டில் கொடுங்க. சரி வாங்க, இப்போ உங்களுடைய நேரம் ஸ்டார்ட் ஆக போகுது.
எல்லாருக்கும் கேட்டுக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கண்டுபிடிச்ச தியரி உங்களுக்கு சொல்கிறேன். அந்த திருடன் வேற எங்கேயும் போல, இந்த கபோர்டுக்கு பின்னாடி தான் இருந்திருக்கான். இங்கேருந்து தான் அவன் பேங்க் மேனேஜரை சுட்டிருக்கான். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அன்னைக்கு திருடன் பேங்க் மேனேஜரை மிரட்டிடுறதுக்காண்டி செவுத்துல சுட்டதுக்கு அப்புறம் பின்னாடி இருந்து அவன் தான் சுட்டிருக்கணும். ஸோ அவன் வேற யாரும் இருக்க முடியாது, அவன் இங்கே வேலை செய்கிறவனா எவனா தான் இருக்கணும். இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு நம்ம டிடெக்டிவ் ராஜு ஆஃபீஸ் ரூம்லேருந்து வெளியே வராரு. வெளியே வந்த டிடெக்டிவ் இவங்க 5 பேரையும் நிப்பாட்டி எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இதை வச்சு நம்ம ஒரு சின்ன குழுவை கண்டுபிடிக்கலாம். இந்த 5 பேரில் சில குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் லிஸ்ட்டில் வச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த குழுவை வச்சு உங்களால் ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இப்போ உங்களுடைய டைம் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் யோசிச்சது எல்லாம் கரெக்டு தான். இந்த நடுவில் இருக்கானே 5 பேருக்கு நடுவில் இவன் தான் அந்த பேங்க் மேனேஜருக்குள்ள ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே இருந்து அவரை சுட்டது. ஸோ இதை கரெக்டாக கண்டுபிடிச்ச அவர் இவன்ட்ட மட்டும் இப்போ தனியாக விசாரிக்கிறாரு.
சார் எல்லாம் தெரியாமல் நடந்தது சார், எல்லாம் உண்மையை உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலி நானும் பேங்க் மேனேஜரும் 2 பேரும் கூட்டு கலவணிங்க தான் சார். அவர் திட்டப்படி, அவர் சொன்ன திட்டப்படி தான் சார் நானும் உள்ளே போய் கொள்ளடிக்க போனோம். ஆனால் இதில் நடந்தது என்ன அப்படின்னா, நடுவில் திருட வந்து சுட்டுக்கிட்டு இருந்தான் சார். அப்போ அந்த சமயம் அவர் கொஞ்சம் விலகிட்டார். நான் சுடும்போது அந்த புல்லட்டும் சேர்ந்து அவர் மேலே பட்டுடுச்சு சார். வேற ஒன்றும் இல்லை சார், இது வந்து எதிர்ச்சியாக நடந்துச்சு சார். தெரியாமல் வேணும்னே அவரை சுடணுங்கிறதுக்காக சுடலை சார்.
சரி, அப்படியே இருக்கட்டும். உங்கள் திட்டப்படி எல்லாம் நடந்துச்சு, ரைட்டு ஓகே. சரி, அவர் தோளில் சுட வேண்டியதை நீ தெரியாமல் அவர் மேலே பட்டுடுச்சு, அதெல்லாம் ரைட் ஓகே. ஆனால் லாக்கர் திறந்துருச்சு, அந்த பணமெல்லாம் எங்கே போச்சு, அது உனக்கு தெரிஞ்சிருக்கணும்ல? ஆமாம் சார், அதெல்லாம் கரெக்டு தான். மேனேஜரும் என்னுடைய திட்டத்தின்படி நாங்கள் அவர் தோளில் சுட்டுட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு பின்னாடி வழியாக நான் ஓடி தப்பிச்சு போயிடணும். அதுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற ஜன்னல் வழியாக நான் வந்து அந்த பண பையை தூக்கி வெளியே போடணும். இதுதான் சார் பிளானு. ஆக்சுவலி இந்த மாதிரி நடந்ததுக்கப்புறம் பயந்துட்டேன் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு. ஆனாலும் நான் வந்து பேக் அந்த பண பையை வந்து அந்த ஜன்னல் வழியாக வெளியே போட்டுட்டேன் சார். போட்டுட்டு நான் வந்து உட்காந்துட்டேன் சார். இவ்வளோதான் சார் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் எனக்கு எதுவும் தெரியாது சார். இதுக்கு அடுத்து இந்த கதையில நடந்தது என்ன, அவர் அந்த பணப்பையை கண்டுபிடிச்சாரா, இதுல மேலும் குற்றவாளிகள் இருக்காங்களா அப்படிங்கிறத அடுத்த எபிசோட்ல நம்ம பார்ப்போம். ஸோ இது வரைக்கும் இந்த கதையில நீங்க பார்த்துருப்பீங்க. இதுல உள்ள குழுவெல்லாம் நீங்க கண்டுபிடிக்க முடிஞ்சீங்களா? அடுத்த வர எபிசோட்ல உள்ள குழுவை உங்களால கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. அதையும் நாம பார்ப்போம் அடுத்த எபிசோட்ல.